Hello friends, இந்த உலகத்தில் மனுஷனாக பிறந்த எல்லாருமே யாரையாவது ஒருத்தரை நம்பி தான் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். ஒன்று நம்ம ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாம், இவங்க நம்மளை நிச்சயமாக ஏமாற்ற மாட்டான், நம்ம கூட உண்மையான ஒருத்தனாக இருப்பான்னு சொல்லி அவங்ககிட்ட நம்ம எல்லா விஷயங்களையும் சொல்லியிருப்போம், எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்திருப்போம். அல்லது நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். யாராவது ஒருத்தரை நம்ம முழுசாக நம்பிட்டு இருப்போம். அவங்க நிச்சயமாக ஏதாவது ஒரு நேரத்தில் அந்த நம்பிக்கைக்கு துரோகம் விளைக்கிற மாதிரி நடந்துப்பாங்க. அந்த நேரத்தில் நமக்கு எல்லாமே இந்த உலகமே இருண்டு போன மாதிரி இருக்கும். ஐயோ கடவுளே, நான் நம்பின எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்களே, நான் தனியாக இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி நம்ம மனசார வருத்தப்பட்டு கலங்கி நிற்போம் இல்லையா? அந்த நேரத்தில் தான் முருக பகவான் வருவாராம். அது அருணகிரிநாதர் வேல்மறல்ல சொல்லியிருக்காரு, தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்றுணையது ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ தனியாக எனக்கு யாருமே இல்லையேன்னு கண் கலங்கி நிற்கிற இல்லையா, அந்த நேரத்துல தான் உனக்கு இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அப்படின்னா உனக்கு வலப்பக்கமாகவும் உனக்கு இடது பக்கமாகவும் உனக்கு முன்னாடியும் உனக்கு பின்னாடியும் நான் இருப்பேன். அருகடுத்து இரவு பகற்றுணையதாகும். அது இரவா இருந்தாலும் பகலா இருந்தாலும் எல்லா நேரங்களையும் உன் கூடவே நான் இருப்பேன். நீ மற்றவங்களை நம்பி ஏமாந்து தனிமையில கஷ்டப்படாத. முருக பகவானான நீ என்னை மட்டுமே நம்பு. உனக்கு எல்லா நேரங்களையும் நான் உன் கூடவே இருக்கேன். உனக்கு இதுதான் வேணும்னு நீ முடிவா என்னை காலை புடி. உனக்கு அது கிடைக்கிற வரைக்கும் உனக்கு 1000 கஷ்டம், வலி, வேதனை, உனக்கு அவமானங்கள் எல்லாம் நிறைய கிடைக்கும். ஆனால் கடைசியில் வெற்றிங்கிற ஒன்றை நிச்சயமாக நீ வாங்கியே தீருவ. அதனால நீ எந்த காரணத்தை கொண்டும் அடுத்தவங்களை நம்பாத, என்னை மட்டுமே வழிபாடு செய், உன் கூடவே நான் இருப்பேன் அப்படின்னு முருக பகவானை நம்பி வழிபாடு செய்ய சொல்லி அருணகிரிநாதரே வேல்மாறல்ல சொன்ன பாராயணம் தான் இது. இன்னொரு டைம் நம்ம இந்த லைனை படிப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ஏமாற்றி கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த பாடலை மட்டும் நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். முருக பகவானே உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்வார். அப்படி ஏமாந்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. எத்தனை பேர் வேல்மறல் பாராயணம் தினமும் செய்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.